அவினாசி அத்திக்கடவு திட்டம் அதிமுக உருவாக்கிய திட்டம் என்று முன்னாள் அமைச்சர்கள் கே ஏ செங்கோட்டையன் எஸ் பி வேலுமணி பொள்ளாச்சி ஜெயராமன் ஆகியோர் கூறினார்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதை அடுத்து அவினாசி அருகே உள்ள முரியாண்டாம்பாளையத்தில் உள்ள குளத்திற்கு அத்திக்கடவு அவினாசி திட்டம் மூலமாக நீர் திறந்து விடப்பட்டுள்ளதை முன்னாள் அமைச்சரும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான கே ஏ செங்கோட்டையன் தலைமை நிலைய செயலாளரும் சட்டமன்ற கொறடாவுமான முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி வி ஜெயராமன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர் அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கே ஏ செங்கோட்டையன் ஆகியோர் இது அறிமுக கொண்டு வந்த திட்டம் என தெரிவித்தனர் இந்த நிகழ்வில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் ஜி அருண்குமார் சட்டமன்ற உறுப்பினர்கள் தாமோதரன் ஏ கே செல்வராஜ் வி பி கந்தசாமி அமுல் கந்தசாமி ஜெயக்குமார் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் ஒன்றிய செயலாளருமான கே என் விஜயகுமார் திருப்பூர் தெற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநிலம்மா பேரவை இணை செயலாளருமான எஸ் குணசேகரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்பசாமி ஒன்றிய கழக செயலாளர்கள் சேவூர் வேலுச்சாமி மு சுப்பிரமணியம் அன்னூர் சௌகதலி உள்பட பலர் உடனிருந்தனர் மாண்பு இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அவர் வழியில் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை அறுபது ஆண்டு கால கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையில் முழுமையான நிதியை ஆய்வுப் பணிகளை அம்மா அவர்கள் மூன்று கோடி ஆறு லட்சம் ரூபாய் நிதிகள் வரைக்கும் ஆய்வுப் பணிகள் முடிவெற்றன மாண்பு எடப்பாடியார் அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு அறுபது ஆண்டு கால கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையில் அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை தொண்ணூறு சதவிகித பணிகளை முடித்ததற்குப் பிறகு மூன்று ஆண்டு காலம் இந்த பணிகளை பத்து சதவிகித பணிகளை கூட முடிக்காமல் மூன்றாண்டிற்கு பிறகு இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்ததாக இன்று தப்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாவது கட்ட திட்டத்தை அவர் காலத்திலே வரைபடங்கள் உருவாக்கப்பட்டு நிதிகள் ஒதுக்கிய நேரத்தில் ஆட்சி மாறியதன் காரணமாக அதற்கு நிதிகளை ஒதுக்கி இரண்டாவது கட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாரா என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் கோவை மாவட்ட மக்கள் மட்டுமல்ல ஈரோடு திருப்பூர் மூன்று மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கனவு திட்டம் இதுக்கு அத்திக்கடவு திட்டம் போராட்ட குழு அமைத்து தொடர்ந்து ஆண்டு கணக்கில் போராடி இருந்தார்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருந்தார்கள் சுமார் இருபத்தி ஏக்கர் வறண்ட நிலங்கள் பாசன வசதி நிலத்தடி நீர் உயர்வு இத்திட்ட பகுதிகளின் மக்கள் குடிநீர் தேவை பூர்த்தி செய்ய மத்திய அரசு நிதி ஒதுக்கினாலும் திட்டம் நிறைவேறும் என்று அறிவிப்பை கொடுத்தார்கள் கோவை ஈரோடு திருப்பூர் மாவட்ட அன்றைய அமைச்சர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவசாயிகள் அத்திக்கிழவு அவனாசி திட்ட போராட்டக் குழு மற்றும் பொதுமக்கள் கோரிக்கையினை ஏற்றுப்பாடியரவர்கள் முதலமைச்சராக வந்த பின்னால் இந்த திட்டத்தை விரைவுபடுத்தினார்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எடப்பாடியர் அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாநில நிதியிலிருந்து அம்மாவுடைய அப்படி முதலமைச்சராக இருந்த எடப்பாடிய முழுமையாக நிதி ஒதுக்கி திட்டத்தை கொண்டு வராது அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை பேசும்போது மத்தியில் எங்கூட கூட நிதி கேட்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது எடப்பாடி நானும் செங்கோட்டை என்ன விஜயராம் என்ன அருண்குமார் என்ன அதே போல ஏ கே இருக்கக்கூடிய தாமோதரன் இன்னும் இருக்கக்கூடிய எல்லா எல்லாம் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள்லாம் நம்முடைய தனபால் உட்பட நம்மு உட்பட இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சூலூர் கந்தசாமி உட்பட இங்கே இருக்கக்கூடிய பெருந்துறை எம்எல்ஏ அருண் விஜயகுமார் எல்லாருமே அதே போல் பவானி முன்னாள் அமைச்சர் கருப்படை விஜயகுமார் குணசேகர் உட்பட இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாங்கள் போய் பேசினோம் சம்மந்தப்பட்ட இங்கே செங்கோட்டையன்னு எல்லாருமே இங்கே இருக்காங்க போய் சொல்லி நீங்கள் ஒரு விவசாயம் முதல் அமைச்சர் நீங்கள் வந்து இது பண்ணுங்க யார் பண்ண முடியாதுன்னு கேட்டால் இருக்கிறாங்க முழுமையாக மாநில நிதியிலிருந்து அம்மாவுடைய அரசு அந்த எடப்பாடியாருக்கு முதலமைச்சராக இருக்கும் போது எடப்பாடியார் தான் முழுமையாக இந்த திட்டத்தை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி திட்டத்தை கொண்டு வந்தார் அதுக்கு பின்னால் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திருப்பூர் மாவட்டம் அவணாசி புதுப்பாளையத்தில் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது நேரில் வந்து அடிக்கல் நடத்தினார்கள் அதே போல கொரோனாவால் இடையில கொரோனா வந்து தெரியும் அந்த நேரத்தில் இந்த வேலை தொய்வானது இந்த வேலை மட்டும் இல்லை தமிழ்நாடு ஒன்றை நடக்கல இருந்தாலும் கூட அந்த நேரத்திலையும் கூட எல்என்டி நிறுவனத்தை அழைத்து உடனே விமானத்தில் பயணிகள் எல்லாம் வேலையாட்டை அழைத்து வந்து பணிகள் நிறைவுபடுத்தப்பட்டது அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி மாற்றத்திற்கு முன்பாகவே எடப்பாடியார் அவர்கள் தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிக்கப்பட்டது இந்நிலையில் ஆட்சி மாற்றம் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இறுதியில் பயன்பாட்டுக்கு இத்திட்டம் உடனடியாக கொண்டு வந்திருக்க வேண்டியது தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு அதில் மூணு வருடம் அந்த செங்கோட்டையை சொன்னது போல மூணு வருடமாக இந்த திட்டத்தை எப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக எடப்பாடி நிதி நிதியுதுக்கி செய்யப்பட்டது அந்த எடப்பாடி மீண்டும் முதலமைச்சராக இருபத்தி ஒன்று வெட்டி பெற்று வந்திருந்தால் அதிமுக ஆட்சி அமைந்திருந்தால் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே திட்டம் செயல்பாட்டுக்கு வந்து விவசாயிகள் பொதுமக்கள் பயனளித்திருப்பார்கள் அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு புளம் குட்டைகள் தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு குட்டைகள் ஊராட்சி ஒன்றிய குட்டைகள் நாற்பத்தி ரெண்டு நீர்வளத்துறை ஏரிகள் முப்பத்தி ரெண்டு குளம் குட்டைகள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாக மொத்தம் கோவை திருப்பூர் ஈரோடு மாவட்டங்களில் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குட்டைகள் இதில் பயன்பெறுது இதில் பார்த்திங்கன்னா முழுமையாக அண்ணன் செங்கோட்டை என்ன சொன்னது போல் கோபி பெருந்துரை இந்த பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயும் அதே போல் நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் அதே போல் நம்முடைய அவனாசி முழுமையாக அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய கவுண்டம்பாளையம் தொகுதி மேட்டுப்பாளையம் தொகுதி திருப்பூர் தொகுதிகள் இப்போ எல்லா வரிசையும் எல்லா தொகுதியும் மூணு மாவட்ட தொகுதியில் பயனடைந்திருக்கார்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் முழுமையாக திமுக ஆட்சி அம்மா அரசு எடப்பாடி திட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்னது போல இதை பொறுத்தளவுக்கு திட்டம் ரெண்டு திட்டம் ரெண்டு அதையும் அந் அவர்கள் அறிவித்து ஆய்வு செய்யப்பட்டு முழுமையாக பார்த்தீங்கன்னா அதற்கும் எல்லாமே விடுபட்ட குளங்களுக்கெல்லாம் ஆய்வு பண்ணி திட்டம் தயாரிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது அந்த திட்டத்துக்கு வந்து இப்போ நிறைய பேர் நிறைய கட்சியை சேர்ந்தவங்கலாம் என்ன சொல்கிறாங்க இதை இந்த திட்டத்தை வந்து திறந்து வைத்தது இன்னைக்கு திமுக அவங்க திறந்து வச்சிருக்காங்க இன்னும் சில கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தம் கொண்டாடுறதெல்லாம் தயவு செஞ்சு மத்தியில் ஆளுங்கிற பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணணும்னா ஒதுக்குங்க திட்டம் ரெண்டுக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக கொண்டு வாங்க அப்போ கொண்டு வந்தீங்கன்னா திட்டம் ரெண்டு கொண்டு வந்தால் நீங்கள் சொந்தம் கொண்டாடுங்க இது முழுமையாக அம்மாவுடைய அரசு எடப்பாடி இருக்கணும் திட்டம் முழுமையாக இது அத்தனை பலன் மட்டுமல்ல சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை அண்ணா அதிமுக எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு மருந்து அண்ணாதிமுக மக்களுக்கு தெரியும் போராட்ட தெரியும் திட்டம் யாரால் வந்தது என்று சந்தோஷமா இருக்கு